ஏது கலையாடு மலை கைகளிலே தூண்டிய வந்தவில்லை பலர்கோடி உலகம் தெரியவில்லை உலகம் புரியவில்லை இன்னும் மறக்கவில்லை ஏதும் நடக்குது இந்த ஏதேனும் அறிய வாய்ந்ததில்லை இறைவா நினையில் வரையோடும் வரையாடும் நினையில் மகரம் சந்தனம் குங்குமம் திலக பூங்கோரகணம்
சுப்பிரமணி தாத்தா சொல்லு.
ஆடகமோ
சுப்பிரமணி தாத்தா,
ஆடும் இடையின்றி படகோடும் சாடகமோ பட்டோடும் வனையினைத்து இறைவா தலையிடையில் கண்டெடுத்த சரம் கோர்த்து நினையிடுத்து விரங்கோடு மேல்கடுத்து எட்டெடுத்து ஏடு கடும் படையெடுத்து ஆடுவேன் தாரு தலமேனின் தடுத்து யாரும்
சுப்பிரமணி தாத்தா.
அக்கா கிருஷ்ண பாரு.
கொடுத்து கண்டனே நான் பாடும் பாட்டுக்கு ஏதும் தடங்கள் ஏதும் இல்லா நிலை இருக்க வேண்டும்.
அங்க போய் சாமி பாரு, சாமி கும்பிடு. ஜேஜி கும்பிடு,
இறையான ஆண்டவா பக்தோடும் பக்தி பாகம் நிறைந்தேடவா ஏது தேடும் மலக்குது ஏது நேரும் நேரல்லை யாரும் இருந்தார்.
ஜேஜி கும்பிடு, ஜேஜி கும்பிடு.
பாடி வந்தேன் பாடி வந்தேன் இயக்கம் ஆயுதம் அனைத்தையும் கேட்கணும். எண்ணம் இன்னும் ஈடலின் கோபம் என்ன தாபம் என்ன ஆடம் என்ன நீங்களெல்லாம் சிறுபிள்ளை போகதாவுமே. தந்தைக்கு குருயாசகம் தாய்க்கு குரு யாசகம் பூதந்தினையும் வாடகம் பிள்ளைக்கென்று தெரியும் பூத ஏறி ஆடகம் முத்தகினின் பாதகனே யாரும் இன்னை பாதகனே யாரும் இனி யாடகனே கோபம் என்ன தாபம் என்ன இறைவனே ஏதும் நாடும் பாதகன் பெற்றார் பிள்ளை தடை மலைத்து மறைந்து விட்டாரோ யார்கடித்த தாடையிலே விட்டாரோ பெற்ற பிள்ளையை தாய் தந்தையர் மறவாதே தன்னோர்க்கு தலையேனும் பெற்ற பிள்ளை தாய் தந்தையரும் மறவாதே பெற்ற பிள்ளையும்
தாத்தா பெல்லு பெல்லு மேல இருந்து எடுத்து விட்டுரு பெல்லு.
நான்
பிள்ளைகளை தாய் தந்தையரும் மறவாதே.
நீயா? நீ சாமி, அது சாமிமா. சாமி கண்ணு குத்திரும்.
பேசுவித்த ஆண்டவன் உன்னினைக்க மணி ஓசை அடித்தவன் ஆட்டம் என்ன காட்டு என்ன தேடி வந்த நாடநாதகன் பாரப்பா மணியேலப்பா ஆடித்தோறும் பாரவேறும் கேளப்பா.
அம்மா, சாமி கண்ணு குத்தும், தொடக்கூடாது. வேணாம்.
தந்தைக்கு
சாமி கண்ணு குத்தாது. சாமி கண்ணு குத்தாது.
தந்தையே நஞ்சாக்கும் தந்தை பிள்ளையே
சாமி கண்ணு குத்தாது.
கண்ணு குத்தும், சாமி கண்ணு குத்தும்,
அம்மாவதாவும் தந்தை நம் பெற்ற பிள்ளையின் கருவறையில்
சாமி கண்ணு குத்தாது.
அடி வாங்குவ.
தந்த மேகநாதனே என்னுடைய
இதோ இவங்க மிஸ் மிஸ் கிட்ட குத்துறவா?
Chennai Red Hills Pudhu Gummidipoondi via bypass bus stop inside panchayat office complex Siddhar Senchayasamy and Siddhar Vaithilingasamy Jeevasamadhis. Chennai Sengundram புது கும்மிடிப்பூண்டி பைபாஸ் பேருந்து நிறுத்தம் வழியாக பஞ்சாயத்து அலுவலகம் வளாகம் உட்புறம் அமைந்துள்ளது சித்தர் செஞ்சயசாமி மற்றும் சித்தர் வைத்திலிங்கசாமி ஜீவசமாதி.
இனியெல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டி நேரலை பிரார்த்தனை. Siddhars blessings live prayers for you in YouTube Siddhar Secrets daily night nine P M I S T Vadapalani Chennai nine three eight two six eight nine eight nine four.